ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலையும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக தெரிந்து கொள்கிற வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 20வது அதிகாரம் 30ஆம் வசனம்.
இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார்.
இந்த புஸ்தகத்தில் வேதாகமத்தில் எழுதியிராத அநேக அற்புதங்களை இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு முன்பாக செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது ஒரு குறிப்பு தான். ஆனால் எல்லாவற்றையும் அவர் எழுதவில்லை. காரணம், எல்லாவற்றையும் எழுதினால் உலகம் தாங்காது, காகிதத்தினால் அதை எழுதிவிட முடியாது. அவ்வளவு நன்மைகள். இப்போ நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறார், அதை விவரித்து விட முடியாது. நமக்கு செய்கிற நன்மைகள் எல்லாம் ஆச்சரியமானவைகள். சீஷர்களுக்கு முன்பாக அநேக அற்புதங்களை செய்தார். இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிராத அநேக அற்புதங்கள் செய்யப்பட்டது. சில உதாரணங்களுக்கு மாத்திரம் சிலவற்றை எழுதி வைத்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் அவர்கள் எழுதவில்லை. எல்லாவற்றையும் அவர்கள் ரெக்கார்ட் பண்ணவில்லை. ஆனால் ஒவ்வொரு சீஷர்களும் அதை அறிந்திருந்தார்கள். இப்போ நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். நாம் உண்மையாக ஆண்டவரை தேடுறோம், ஆண்டவரை நேசிக்கிறோம். நம் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கிறது. அந்த அற்புதத்தை நாம் கவனிக்கிறோம். இதை கொண்டு போய் நாம் ஒரு புஸ்தகமாக எழுதிவிட முடியாது. ஏனால் நாம் அனுபவித்தது, நாம் கண்டது சொல்லலாம். அதை ஒரு புத்தகமாக எழுதி இந்த அற்புதத்தை செய்தார், அந்த அற்புதத்தை செய்தார் என்றெல்லாம் நாம் எழுதி பெரிய அளவில் கொண்டு வந்து விட முடியாது. ஒரு சமயம் ஒரு ஏழை சகோதரி, அந்த சகோதரனுடைய வீட்டில் கொஞ்சம் அரிசி இருக்கு, கொஞ்சம் தான் அரிசி இருக்கு. அந்த சகோதரியை நேரடியாக சொன்ன சாட்சி இது. அந்த கொஞ்சம் அரிசியை வைத்து கொண்டு அந்த வீட்டில் 5 பேர் சாப்பிட வேண்டும். 5 பேர் சாப்பிடுவதற்கான அரிசி அவ்வளவு இல்லை, அது கொஞ்சமாக இருக்கிறது. காசும் இல்லை பிள்ளைகளிடத்துல. அடுத்த 1ஆம் தேதி தான் அந்த பிள்ளைகளுக்கு சம்பளம் வரும். 10 நாட்கள் அவர்களுக்கு பணம் இல்லை. யாரிடத்துல அவர்கள் கடன் வாங்க மாட்டார்கள். அப்பொழுது இந்த குடும்பத்தார் என்ன செய்வதுன்னு தெரியல. அதில் அந்த மூத்த பெண் அவ தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடியவர். கடன், ஏகப்பட்ட கடன் அந்த குடும்பத்திற்கு. ஒன்று முழங்கால் படியிட்டு ஜெபித்தாள், ஆண்டவரே, இந்த ஆகாரத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க, இந்த அரிசி எங்களுக்கு வரணும்ப்பா. உண்மையாக கண்ணீரோடு ஜெபம் பண்ணியிருக்கா. பாக்கெட்டில் காசு இல்லை, பேங்க்கில் காசு இல்லை, மற்றவிட கடன் கேட்க முடியாது. ஏனென்றால் அவங்க அப்பா தகப்பனார் கடன் வாங்கி வைத்து மரித்து போனார். அந்த சூழ்நிலை, அந்த வீட்டில் ஒன்றுமே இல்லை, அவ்வளவு நெருக்கடி. இந்த நெருக்கடி நேரம் கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பித்தார். அந்த பிள்ளைகள் அந்த அரிசியை அளந்து பாத்திரத்தில் போடுகிறார்கள். இன்னும் அந்த பாத்திரத்தில் மீதமான அரிசி இருக்கிறது. மறுபடியும் அவர்கள் அளந்து எடுத்து போடுகிறார்கள். மறுபடியும் அந்த அரிசி அப்படியே குறையாமல் அந்த பாத்திரத்தில் இப்போ ஒரு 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 டம்ளர் இல்லைன்னா ஒரு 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 200 கிராம் அரிசி இருக்குன்னா அவர்கள் அதை எடுக்க அந்த 200 கிராம் குறையாமல் இருந்துகிட்டே இருக்கு. அந்த சகோதரி கண்ணீரோடு சொன்னால், அவள் சம்பளம் கைக்கு வந்து புதிதாய் அவர்கள் அரிசி வாங்கும் வரை அது குறைந்து போகவில்லை. நம்ம இருந்தால் என்ன பண்ணுவோம்? காசு வந்தாலும் அரிசி வாங்க மாட்டாதான், அரிசி வருதில்லை அப்படின்னு விட்டுருவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் கண்டோம். ஒரு தாயார், ஒரு வயதான தாயார் ஒருவர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பக்கத்தில் ஒரு ஊழியம் செய்கிற வயதான தாயார். அந்த தாயார் எப்பொழுதுமே ஒரு சின்ன பாத்திரத்தில் அவர்களுக்கு சோறு, ஒரு சின்ன சட்டியில் அவர்களுக்கு ஒரு குழம்பு. அவர்கள் ஒருவர் தான் அது அங்கே விறகு சுள்ளிகளை பொறுக்கி வந்து கொண்டு வந்து அதை வைத்து சமைத்து சாப்பிடுவது வழக்கம். ஆடு மேய்த்து வர்ற வருமானம், ஊழிய மற்றவர்களுக்காக ஜெபிப்பார்கள். நல்ல வரம் பெற்ற சகோதரி தாயார். ஆனால் அவங்க ஆடு மேய்ச்சி இப்படி அவங்களுடைய வேலை. ரெண்டு ஊழியக்காரர்கள் அந்த வீட்டிற்கு போயிருக்கிறார். ரெண்டு ஊழியக்காரர்கள் அந்த வீட்டில் போய் அந்த தாயாரை பார்த்து அவர்களுடைய அனுபவம், அந்த ஊழியக்காரர்களுக்கு அந்த நாட்களில் பரிசுத்த ஆவியாரோட அபிஷேகத்தை பெறுவது, வரங்களை எப்படி செயல்படுத்துவது எல்லாம் அந்த அனுபவம் உள்ள ஆட்கள் இடத்துல போய் கேட்டு கற்றுக்கொண்டு பழகுவது வழக்கம். அப்படி இவங்க ரெண்டு பேரும் இந்த வயதான தாயார் இடத்துல போய் அவங்க தங்களுடைய அனுபவத்தை சொல்லி அவங்களுடைய அனுபவத்தை கேட்டு இப்படி அடிக்கடி போய் அவர்களோடு சேர்ந்து ஜெபம் பண்ணிவிட்டு வருவது இவர்களுக்கு வழக்கம். அப்படி அவர்கள் ஒரு நாள் அவங்க போய் ஜெபம் பண்ணிட்டு திரும்பும்போது அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க, பேராண்டிகளை சாப்பிட்டு போங்கப்பா. அப்பா அந்த அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை பாட்டி நீ ஏன் கொஞ்சம் தான் பாட்டி செஞ்சிருப்ப, எங்கள் பாட்டி அது அதுன்னு சொன்னோடனே அவங்க சொல்லுங்க, இல்லை தம்பி உட்காருங்க நம்ம சாப்பிடுவோம், இருக்கிறத பகிர்ந்து சாப்பிடுவோம் தம்பி அப்படின்னு அந்த பாத்திரத்தை எடுத்து அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா தட்டில் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு.
போட்டு குழம்பு ஊற்றிருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் சாப்பிட்ருக்காங்க. இன்னும் சோறு அதில் இருக்குது, கொஞ்சம் இருக்குது. மறுபடியும் போட்டிருக்காங்க, சோறு கொஞ்சம் இருக்குது. அவங்களுக்கு ஆச்சரியம். இவங்க ரெண்டு பேரும் வயிறார சாப்பிட்டுட்டு, வாலிபர்கள் எப்படி சாப்பிடுவாங்கன்னு பார்த்துக்கோங்க, வயிறார சாப்பிட்டுட்டு வெளியே வந்திருக்காங்க. அந்த தாயாரும் சாப்பிட்ருக்காங்க. குறைவு என்பது ஒன்றுமே இல்லை. இதாங்க கர்த்தர். இந்த மாதிரி அற்புதம் செய்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இதெல்லாம் நம்ம ஒரு புத்தகமாக போட முடியுமா? முடியாது. இது நம்முடைய வாழ்க்கையில் அனுதினமும் நடக்கிற அனுபவங்கள். இதைத்தான் ஆண்டவருடைய சீஷர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் கண்டோம். இப்பொழுது நாமும் சொல்லலாம், நாங்களும் கண்டிருக்கிறோம், எங்கள் வாழ்க்கையிலையும் அது செய்திருக்கிறார். இப்போ நான் இந்த செய்தியை நான் உங்களுக்கு இதை பற்றி நான் பேசும்பொழுது உங்களுக்குள்ள உங்கள் ஆவி எழும்பும். எப்படி, ஐயோ இல்லை இல்லை எங்கள் வீட்லேயும் இதை செய்திருக்கிறா நீங்கள் சொல்ல முடியும். அதே தான் கர்த்தர் பல அற்புதங்களை செய்திருக்கிறார். இந்த அற்புதங்களை எதற்காக செய்கிறார் தெரியுமா? நீங்கள் வைத்துக் கொள்வதற்கல்ல, உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்கு, அதை சாட்சியாய் அறிவிப்பதற்காக தான் இந்த அற்புதங்கள். அதனால் அது உபதேசமாக சொல்லக்கூடாது. இது உபதேசம் அல்ல, டாக்டரின் கிடையாது. மாறாக என்னுடைய அனுபவம், அந்த அனுபவத்தை சொல்லலாம். அப்படித்தான் அவர்கள் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்று சுவிசேஷங்களை எழுதினார்கள். அப்போஸ்தலர்ல பெரிய பெரிய அற்புதங்கள் நடந்தது எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த அற்புதங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில அவர் ஏதோ ஒரு அற்புதம் செய்ய போகிறார். ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு செய்து நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த போகிறார். மகிழ்ச்சியோடு துவங்குங்கள். அவர் அற்புதத்தில் வல்லவர். உங்களுக்கு ஒரு அற்புதம் இன்றைக்கு. ஆமேன்.